Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe prawn coconut fry. Kerala style பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நார்மலாக எறா தொக்கு ஃப்ரை பண்ணதை விட ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்காத லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 1/2 கிலோ ப்ரான் வந்து நல்லா வாஷ் பண்ணி உப்பு மஞ்சள் தூளெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூனும், மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூனும், தனியாத்தூளும் 2 டேபிள் ஸ்பூனும் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளும் கரம் மசாலா தூளும் ஜீரகத்தூளும் ஒவ்வொரு டீஸ்பூனாக எடுத்திருக்கேன். இப்போ இது மூணும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். லெமன் வந்து ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து நம்ம இதில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் நம்ம சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ப்ரான் வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு, அதுவும் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு இது ஃப்ரை பண்ண போகிறோம். Prawn coconut fry பண்ணுறதுக்கு அதிகமாக ஆயிலெல்லாம் தேவைப்படாது. ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் எடுத்துக்கலாம். அது கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இந்த ப்ரான் ஃப்ரைக்கு வந்து கோகோனட் ஆயில் போட்டால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் அதனால் கோகோனட் ஆயிலை யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டு வச்சா எறா இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ ப்ரான் சேர்த்த பிறகு நீங்கள் அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு ஒரு லோ ஹீட்டில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரான் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 15 நிமிஷம் டைம் இருந்தாலே போதும். அதனால் நீங்கள் அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு மூடியை போட்டு ஒரு 5 மினிட்ஸு வச்சுக்கலாம். இப்போ ப்ரானில் இருக்குன்னா கொஞ்சம் தண்ணியே வெளியில் வந்து நல்லா ட்ரை ஆகும். மறுபடியும் நம்ம மூடி போட்டு எடுத்தோன்னா பாருங்கள், ப்ரான் நல்லா வெந்திருக்கு. இப்போ அது ஒரு பாத்திரத்துக்கு தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எறா ஃப்ரை பண்ணது இப்படி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சின்ன வெங்காயம் தேங்காய் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் எறா ஃப்ரை பண்ண அதே ஃப்ரைங் பேனில் தான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு தேங்காவும் 2 பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இன்னொரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதாவது தேங்காவோட அந்த பச்சை ஸ்மெல் போய் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த டைமில். இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும்.
இப்போ நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம எறா ஃப்ரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட prawn coconut fry ready ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான Recipe, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மனசு நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நார்மலாக நம்ம தொக்கு ஃப்ரை அந்த மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டான இந்த கேரளா ஸ்டைலில் இந்த எறா ஃப்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு கட்டாயமாக பிடிக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.